அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பிடி பிஆர்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு நடைபெற்று முடிந்து எல்லாருமே ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் இருபத்தஞ்சுக்குள்ளார நம்மளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்பயுமே இந்த அப்ஜெக்ஷன்லாம் தெரிவித்து அதுலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளார நமக்கு எல்லா ப்ராசஸுமே முடிச்சிருவாங்க. இந்த முறை வந்து இன்னும் விரைவாக இந்த பணிகள்லாம் முடித்து ரிசல்ட் வெளியிடுவதற்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. அதே போன்று இந்த ரிசல்ட்டு கூட தான் நமக்கு வந்து ஃபைனல் ஆன்சர் கீ அப்படிங்கிறது வெளியிடுவாங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அதே போன்று நம்ம என்னென்ன கேள்விகளுக்கெல்லாம் அப்ஜெக்ஷன் தெரிவித்தோமோ அந்த அப்ஜெக்ஷனுக்கு வந்து என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதுமே நம்ம வந்து அன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்க தெரிஞ்சிக்க முடியும். ஏன்னா இந்த ஃபைனல் ஆன்சர் கீ அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு ஒரு புக்ஸை வச்சு இந்த புக்கில் வந்து இந்த ஆன்சர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கிளைம் பண்ணியிருப்பாங்க. அதே போல் இந்த ஸ்டார் கொஷின் நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்டு சொல்லணுன்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸு இந்த மாதிரி உள்ளிட்ட பாடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார் கொஷின் எங்களுக்கு வந்து டேட்டா தப்பாக இருக்குது, நாலு ஆப்ஷனுமே சூட்டபிள் இல்லை, கொஷின் ராங்கு, இது மாதிரி நிறைய வகையில் வந்து எல்லாருமே கிளைம் பண்ணியிருப்பீங்க. மேக்ஸு ஃபிசிக்ஸ் இல்லாமல் மற்ற பாடங்களுமே இருக்குது, எல்லாம் நிறைய பேர் வந்து கிளைம் பண்ணியிருப்பீங்க. அதே போல் அந்த ஸ்டார் கொடுக்கும்போது அவங்க வந்து நிறைய விதிமுறைகள் இருக்குது, அதெல்லாம் பின்பற்றி தான் அவங்க வந்து ஸ்டார் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்டாண்டர்ட் புக்கு ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்துருந்தீங்கன்னா அதை இந்த ஆன்சருக்கு வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. இப்போ நமக்கு வந்து இந்த கவர்மெண்ட் டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வர வரத்துக்கு முன்னாடியும் சரி வந்ததுலேருந்தும் ஒரு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் அப்படிங்கிறது வெளியிடுறாங்க. அது வந்து பயிற்சி மையங்களாக இருக்கட்டும், இல்லை பொதுவாக நிறைய சேனல் வந்து சம்மந்தமே இல்லாமல் கட் ஆஃப்னு ஒன்று வெளியிடுறாங்க. நம்ம போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில சேனலில் வந்து மிக குறைவாக சொல்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்ளவே முடியல. உதாரணத்துக்கு நம்ம சொல்லணுன்னா எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு மார்க் எடுத்தால் ஜென்ரலில் கிடச்சிரும். எல்லா பாடங்களுக்கும் பொதுவாக சொல்கிறாங்க. அது ஒரு ஃபார்மை ஒரு எக்ஸல் ஷீட்டில் வந்து எல்லாத்துக்கும் நம்ம கட் ஆஃப் வந்து டைப் பண்ணிக்கிறாங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியல. ஒவ்வொரு பாடத்துலேயும் என்னென்ன வினா வினாக்கள் எப்படி வந்தது, அதில் எவ்வளவு காலியிடங்கள் இருக்குது அப்படிங்கிறதுலாம் இதை பொறுத்து தான் அந்த கட் ஆஃபே நம்ம வந்து நிர்ணயிக்க முடியும். அதெல்லாம் எதுவுமே அடிப்படை புரிதல் இல்லாமல் நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து வெளியிடுறாங்க. அதெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்கவே தேவையில்லை. கம்மியாக விட்டாலும் ஓ இவ்வளோ கம்மியாக தான் வந்துடும், நமக்கு இந்த மாதிரி கிடச்சிரும்னு நினைக்க வேணாம். அவங்க சொல்கிற போல் நூறுக்கு மேலே நூற்றி அஞ்சுக்கு மேலே சொல்கிறது நம்ம ஏற்றுக்கொள்ள வேணாம். அவங்க பார்க்கும்பொழுது ஒவ்வொரு மேஜருக்கும் நம்மளுக்கு வந்து மாறும், சரிங்களா? அதில் கேட்கப்பட்ட வினாக்கள் வந்து வெவ்வேறு வகையில் இருந்தது. அதனால் இருக்கக்கூடிய காலி இடங்கள் அப்படிங்கிறது மிக முக்கியமாக பார்க்கணும். அதெல்லாம் எதுவுமே பார்க்குறதில்ல. அதே போல் ஒரு கம்யூனிட்டிக்கும் இன்னொரு கம்யூனிட்டிக்கும் பத்து மார்க்கு பாஞ்சு மார்க் வித்தியாசம் போடுற கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒரு அடிப்படை புரிதல் இல்லாமல் தான் நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து வெளியிடுறாங்க. அது எல்லாமே மு கண்டிப்பாக எல்லாமே பொய்யான தகவலாக தான் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு சில சேனல் வந்து வெளியிடலாம், மேபி வந்து அது அக்யூரேட்டாக இருக்கலாம். பட் இருந்தாலும் நிறைய சேனல் வந்து ஏதோ ஒன்று வெளியிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி யாரும் யோசிக்க வேணாம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல் உங்களுக்கு வந்து மதிப்பெண் குறைவாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தா தாராளமாக அடுத்த தேர்வுக்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து எப்படி வெளியிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு ஏற்கனவே டிஆர்பி பிஇஓ எக்ஸாமில் எப்படி வெளியிட்டாங்களோ அதே அடிப்படையில் தான் இப்போ நமக்கு வந்து பிடி பிஆர்டி எக்ஸாமுக்கும் வெளியிடுவாங்க. அதுலேயும் அதே போல் தான் ஆன்சர் கீ அந்த நமக்கு வந்து கவர்மெண்ட் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடும்பொழுது ஏ டைப்க்கான கொஷின் பேப்பர் அதற்கான ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருந்தாங்க. இதே போன்று தான் டிஆர்பி பிஇஓ எக்ஸாம்லேயுமே வெளியிட்டிருந்தாங்க. ரிசல்ட் வரும்போது நமக்கு என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல click here for final answer key A series. ஏன்னா ஏ சீரியஸுக்கு தான் நம்மளுக்கு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருந்தாங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ரிசல்ட் வரப்போ ஃபைனல் ஆன்சர் கீயும் ஏ சீரியஸுக்கு தான் வெளியிடுவாங்க, அதில் இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ரெண்டாவது பாருங்கள், click here to view status of objections. நம்ம என்னென்ன இந்த அப்ஜெக்ஷன்லாம் நிறைய வந்திருக்குங்கள்ல, அதுக்கெல்லாம் என்ன ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறத ரெண்டாவது நம்ம கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து மூன்றாவது பார்த்தீங்கன்னா click here to view part A result, அதாவது தமிழ் தகுதி தேர்விற்கான ரிசல்ட் வந்து மூன்றாவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா click here to view part B, இதுதான் முக்கியமானது, பார்ட் பி ரிசல்ட்டு. கடைசியாக பார்த்தீங்கன்னா list of candidates not considered for evaluation, இதுலேயும் வந்து அவங்க ஒரு லிஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க, என்ன காரணங்கள் அப்படிங்கிறத கொடுத்து டீட்டெயில் இருக்கும். இதன் அடிப்படையில் தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து வெளியாக போகுது. ஏன்னா இது வந்து டிஆர்பி பிஓ எக்ஸாமில் இதன் அடிப்படையில் தான் வெளியிட்டிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் அதே ப்ராசஸ் தான் இதுலேயும் நடக்கும். அதே போல் ஸ்டார் கொஷினை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிஜிடிஆர்பியில் ரிமூவ் பண்ணாங்க. இப்போ லாஸ்ட்டாக நடைபெற்று முடிந்த பிஓ எக்ஸாமில் வந்து ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. ஒரு நான்கு வினாக்களுக்கு வந்து ஸ்டார் கொடுத்து எல்லாருக்குமே மார்க் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த கேள்விக்கு வந்து யார் அட்டன் பண்ணி ஏதோ ஒரு விடை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பெண் வந்து கொடுத்துருந்தாங்க. பாலிடிஆர்பிலுமே மதிப்பெண் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் எப்படி வேணாலும் கொடுக்கலாம். ஸ்டாருக்கு வந்து மார்க்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை ஸ்டாரை வந்து ரிமூவ் பண்ணாலும் ரிமூவ் பண்ணலாம். ரெண்டுக்கும் வந்து சேம். உங்களுக்கு கண்டிப்பாக அப்படி ஸ்டா ஸ்டார் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா கட் ஆஃப் அதுக்கேற்ற போல் குறையும் நிச்சயமாக. ஸ்டாருக்கு கொடுக்கலன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் வந்து குறைய தான் செய்யும். அதனால் இந்த கட் ஆஃப் பற்றி இனிமேல் வந்து யாருமே யோசிக்க வேணாம். உங்களுக்கே தெரியும் ஓரளவு வந்து நம்ம நண்பர்கள் வட்டாரத்தில் விசாரிக்கும் பொழுது ஒரு புரிதல் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அதை மட்டும் நம்புங்க. இந்த டெய்லி ஏதாவது ஒரு கட் ஆஃப் அப்படிங்கிறது வெளியிட்டுட்டே இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் யாரும் பார்த்து மன உளைச்சலாக வேண்டாம். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரே வார்த்தையில் வந்து நூறு வரும் தொண்ணூத்தஞ்சு வரும்னு சொல்லிடுறது வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தேர்வு எழுதின நம்மளுக்கு தான் தெரியும் வினாக்கள் எப்படி இருந்தது, அந்த மூன்றரை மணி நேரம் வந்து போதுமானதாக இருந்ததா அப்படிங்கிறது நம்ம நம்மளை போன்ற தேர்வர்களுக்கு தான் தெரியும். அதனால் எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி ரிசல்ட் வந்து வெளியாகும். அதே போன்று மிக முக்கியமாக காலி இடங்களை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. கோரிக்கையும் அதுதான், அது நியாயமான கோரிக்கை. கண்டிப்பாக அதையும் இந்த ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே அறிவிச்சிட்டாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.